திருவிருந்து எடுக்க வேண்டும் என்று திருவிருந்து ஞாயிற்றுக்கிழமை வரும். நான் கேட்கிறேன், எந்த பொறுப்போட தேவ சமூகத்தில் உங்களை அர்ப்பணித்து திருவிருந்து எடுக்கிறீர்கள்? சாக்கு போக்கு சொல்றதுக்கு நிறைய சாக்கு போக்கு இருக்குதுங்க. நீங்கள் சொல்கிற எல்லா சாக்கு போக்கையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். வர முடியலை, லேட் ஆயிடுச்சு, உடம்பு சரியில்லை, இதனால் காரணம், அதனால் காரணம், எத்தனை காரணங்கள் வேணாலும் வச்சுக்கிடுங்க, பரவாயில்ல. நீங்கள் லேட்டாக வந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் முடியிற நேரத்தில் வந்தாலும் பரவாயில்ல, எல்லாம் பரவாயில்ல பரவாயில்ல, நான் ஏற்றுக்கிறேன். நான் ஏற்றுக்கிறதுனால பரலோகம் ஏற்றுக்கோன்னு நினைக்காதீங்க. நான் என் வேலையை செய்யும்படியாக இருக்கிறேன். உங்களை பரலோகத்திற்கு வழிகாட்டுவது தான் என்னுடைய வேலையை ஒழிய உங்களை பரலோகத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய வேலை என்னுடையது கிடையாது. அழைத்து செல்கிற ஒருவர் வருவார். நீங்க யோசிச்சு பாருங்க, ஞாயிற்றுக்கிழமை காலையில ஆராதனைக்கு வராம பரலோகம் போயிட முடியுமா அப்படின்னு சொன்னா நிச்சயமா போக முடியாது. ஒரு பொறுப்புள்ளவர்களாய் தேவ சமூகத்திலே ஆராதிக்கிறவர்களாய் இருக்கிற நீங்கள் தேவ சமூகத்திற்கு ஆராதனைக்கு ஒரு பொறுப்புள்ளவர்களாய் நீங்கள் வரவில்லை என்று சொன்னால் தேவன் உங்களை பயன்படுத்த முடியாது.